ஹலோ வணக்கங்க. நம்ம இப்போ ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து நம்மளோட கண்டிப்பா சொல்லுமா கடையில வந்து நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாத்தையுமே நம்ம பார்க்க போறோங்க. தீபாவளி வேற வரப்போகுது. அது மட்டும் இல்லாம அடுத்தது இப்போ வந்து ஒரே கல்யாண சீசன் பாத்துக்கோங்க. கல்யாண சீசன்ல அப்படி கலர்ஃபுல்லான ட்ரெஸ் போட்டாதான் ரொம்ப அழகா இருக்கும். பாருங்க, இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் போட்டா ஏங்குது இளமை இன்பம் தரும் பதுமை அப்படிங்கிற மாதிரி எவ்வளவு அழகா இருக்கு பாத்தீங்களா? பாருங்க,
உங்களுக்கு இது போடுறதுக்கு அவ்வளவு சாஃப்டா இருக்கும் பாத்துக்கோங்க.
அதாவது குழந்தைங்களுக்கு.
குழந்தைங்களுக்கு தான்.
ஓகே, உங்க வீட்டு குழந்தைங்களுக்கு எல்லாருக்குமே ட்ரெஸ் எடுக்கிறது அப்படி இல்ல,
சொல்லு சொல்லு.
பெரிய ஆட்கள் தானே பாப்பாங்க, குழந்தைங்களுக்கு அவங்க வீட்டுல உள்ளவங்க தானே ட்ரெஸ் எடுக்க வருவாங்க. அதை சொன்னேன்ப்பா, பாத்தீங்களா, விட மாட்டேங்க. அப்புறம் இங்க பாருங்க, பாய்ஸ்க்குமே சூப்பரான அழகான ஷெர்வானி மாடல் நினைக்கிறேன்.
பாய்ஸுக்கு
I think அதானே.
ஒரு மாதிரி பட்ட கல்யாண மாப்பிள்ளை யாருன்னு கேட்பாங்க. இதெல்லாம் போட்டா அவ்வளவு தூரத்துக்கு கிராண்டா இருக்கும்.
அப்படிலாம் யாருமே கேட்க மாட்டாங்கங்க. சரியா, இவன் போய் சொல்லுவான் பாத்துடுங்க. சின்ன குழந்தைங்க ரொம்ப அழகா தெரிவாங்க. சின்ன குழந்தைங்க கல்யாண மாப்பிள்ளைய ஒன்னா
கல்யாண மாப்பிள்ளை மாதிரி இருக்குன்னு சொன்னேன் அவனுக்கு.
ஓகே. அப்புறம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமா தீபாவளிக்கு பட்டாசு வெடிச்சிட்டு இருக்கும்போது பட்டாசு பட்டாலுமே கிளியாத சூப்பரான ட்ரெஸ் எல்லாமே நம்மளோட கண்டிப்பா சொல்ல மேல வந்திருக்கு. ஒன் டைம் விசிட் பண்ணி பாருங்க. காட்டு கலெக்ஷனை அந்த பக்கம் அப்படி காட்டி விடுங்க.
ஒரு மாதிரிப்பட்ட கலெக்ஷன்லாம் வச்சிருக்கோம் பாத்துக்கோங்க.
பாருங்க, சின்ன குழந்தைங்களுக்குலாம் ஷர்ட் எல்லாம் அழகா இருக்கு.
அது பெரிய குழந்தைக்கு,
பெரிய ஆளுக்கு மாதிரி.
இது பெரிய குழந்தைங்க
அது பெரிய குழந்தை.
எல்லா குழந்தைங்க ஒண்ணுதான்.
சூப்பரா இருக்கும்.
பேண்ட் எல்லாம் பாருங்க சும்மா. இது என்ன பேண்ட்? கிராக் பேண்டா?
Baggy pant.
Jeans pant.
நான் இதை சொன்னா அதை சொல்லலாம், ஏதோ ஒரு பேண்ட்டுங்க. சின்ன குழந்தைங்களுக்கு அழகான நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சிருக்கு. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்க்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க எங்க வரணும்? நம்மளோட கண்டிப்பா சொல்லுமா ஷாப்பு தாங்க வரணும்.
இன்னைக்கு எதுக்கு அதை சிரிச்சுட்டே கிடக்காம அவ அந்த வந்து கொஞ்சம் மேக்கப் போட்டுட்டு வந்துட்டா, கொஞ்சம் வெள்ளை ஆயிட்டா, நான் கருப்பு ஆயிட்டானா ஒரு அரை மணி நேரம் சிரிச்சுக்கிட்டே இருக்கேன், எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டே சிரிச்சுக்கிட்டு இருக்கேன்.
நான் கொஞ்சம் மேக்கப் போட்டிருக்கேன், அழகா இருக்கேன். ஸோ அதே சிரிப்பு சந்தோஷத்தோட உங்களோட பேஜ்ல இருந்து எப்பவுமே புது புது அப்டேட் வந்துட்டே இருக்கும். அதெல்லாம் உங்களுக்கு தெரியணும்னா உங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் அழகா இருக்கேங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லிருங்க. பிடிச்சா லைக் பண்ணுங்க. Thank you.
கருப்பு தான் அழகு.
எஸ், நான் தானே.